பேச்சு பலன் 6 ராசிக்காரர், அதாவது மேசந்துரக்கம் கன்னி வரைக்குமான 6 ராசிக்கு சனி பெயர்ச்சியானது 2025 29ஆம் தேதி மார்ச் மாதம் இரவு 9:41 மணிக்கு பேச்சியடைகின்ற சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு பேச்சியாகின்றார். இது 2027 ஜூன் 3ஆம் தேதி வரை மீனத்தில் இருப்பார். இருந்து இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை மற்றும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தொந்தரவு தரும் இந்த சனிப்பெயர்ச்சி என்பதை பற்றி இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருந்து குருவினுடைய வீட்டிற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். மீனம் என்பது நீர் ராசியாகும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கும் ராசியாகும். அயன சயன போக ஸ்தானம், கட்டில் ஸ்தானம், விரயஸ்தானம், காலபுருஷ சத்துவப்படி இது 12வது வீடும் ஆகும். எனவே மேற்சொன்ன விஷயங்களில் சனி பகவான் தாக்கத்தை ஏற்படுத்துவார். இந்த தாக்கம் எந்தெந்த ராசிக்கு பலம், எந்தெந்த ராசிக்கு பலவீனம் என தெளிவாக இந்த வீடியோவை 12 ராசியில் முதல் 6 ராசிக்கு இந்த வீடியோவில் சொல்வதுடன் அடுத்த 6 ராசிக்கு அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். அதாவது மேசந்துரக்கம் கன்னி வரைக்குமான ராசிக்கு இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரியா? இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். நான் உங்கள் ஜோதிடர் Vasiragi Astrology. இது Vasiragi Astrology யூடிவி சேனல். மேசராசி சனி பெயர்ச்சி பலன் 2025 தொடக்கம் 2027 வரைக்கும் என்ன செய்ய போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் வீடியோங்களை இருக்க ஒவ்வொரு ராசிக்கும் தொடர்ந்து இந்த வீடியோ மூலமாக பார்ப்பதன் மூலம் 6 ராசிக்கும் தெரிந்து கொள்ளலாம். என்னென்ன பலன், என்னென்ன யோகங்கள், அதாவது உங்களின் திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், குடும்ப நிலைமை மற்றும் உத்தியோகம், நிதி நிலைமை மற்றும் காதல், மாணவர்களின் கல்வி, பரிகாரம் போன்ற சகலவற்றையும் சுருக்கமாக பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களை இருக்க Subscribe click பண்ணலாம். Subscribe click பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பெல் கிளிக் பண்ணலாம். நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இலவசமாக ஒரு கேள்வி மட்டும் ஜாதகம் சம்பந்தமாக இந்த Vasiragi Astrology யூடியூப் சேனலில் எழுதி கேட்கலாம். பரிகாரம் மற்றும் ஜாதகம் சம்பந்தமாக தெளிவான கேள்வியாக எழுதுவதற்கு இலவசம் ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவா ஜாதகம் கேட்கணுமெண்டா என் ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். ஃபோன் பண்ண வேண்டாம், என்ன எனக்கு நேரம் இல்லை, நான் எடுக்க மாட்டேன். மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். மற்றபடி இலவசமாக கேட்கணும்னா இந்த சேனலில் கேட்கலாம். கைரேகை சம்மந்தமாக கேட்கணும்னா இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகம் ஜோதிடம் சொல்ல கேளுங்க. இதில் ஜாதகம் சம்பந்தமாக மற்றும் ராசி மற்றும் உங்களுக்கான பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சரி, மேசம் தொடக்கம் கன்னி ராசிக்குமான 6 ராசிக்குமான பலனை தொடர்ந்து பார்க்கலாம். Subscribe பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனில் கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போடுவேன் அனைத்து வீடியோக்களும் பார்க்குறதோட என்னோட தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். Subscribe பட்டன் வீடியோக்கள் இருக்குது, சோப்புகள் இருக்குது, கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. மேசராசிக்காரர்களே, நான் வேகமாக சொல்றேன்னு சில பேர் நினைப்பீங்கள். ஆனால் வேகமாக சொல்லாமல் மெல்லமாக சொன்னாலும் என்ன மெல்லமாக சொல்றீங்கள், என்ன வேகமாக சொல்றீங்கன்னு சில பேர் கொமான் எழுதினம் என்ற வட்ட சேனலில். அதனால தான் வேகமாக சொல்லல எழுதுறபடியே வேகமாக சொல்கிறேன். சரியா? வேற 6 ராசிக்கும் சொல்லணும் என்றபடியே இந்த வீடியோவில் மெதுவாக சொன்னால் பெரிய இன்னும் பெருசாக வீடியோ போயிடும். அதனால தான் ஓரளவுக்கு நான் வேகமாக வடிவாக சொல்கிறேன். நீங்கள் விளங்காட்டி திரும்பி ஒருக்கா போட்டு கேளுங்க, வடிவாக விளங்கக்கூடியதான் நான் சொல்கிறேன். சரி, மேசராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது 12ஆம் இடத்தில் வருகின்றார். அடுத்த 7.5 வருடம் உங்களுக்கு சனி பகவான் தாக்கம் இருக்கும். 7.5 சனி ஆரம்பிக்க போகிறார் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. அதாவது 2025 மார்ச் முதல் 2027 ஜூன் வரைக்கும் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 7.5 சனி ஆரம்பம். 2025 மார்ச் முதல் கவனமாக இருக்க வேண்டும். வீண் வம்பு வழக்கு தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்பில் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வளர்த்து கவனமுடன் செயல்படுங்கள். இடையில் எல்லாடி கல்வியை நிறுத்தி விடுவீர்கள். அடுத்தது உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்த வேண்டும். திருமணம் வந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். உங்களின் ஜாதகத்தை பொறுத்து பலன் மாறுபடலாம். இந்த ஏழரை சனியில் திருமணம் செய்யலாம். ஆனால் வீடு வாகன யோகம் மட்டும் உடனே ஏற்படாது. வீடு கட்ட விருப்பம் உள்ளவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து முடிவு செய்யுங்கள். உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். எனவே வீண் பேச்சுக்கள் விவாதங்களை இந்த காலகட்டத்தில் குறைத்துக் கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் கெடும், பிரச்சனைகள் வரும். விட்டுக் கொடுத்து செல்லுங்கள். புரிந்து கொண்டு அவர்களின் கருத்துக்களுக்கு மரியாதை கொடுங்கள். கோபத்தை குறையுங்கள். மேசராசி என்பவர்களை புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்கள் கவனமோடு செயற்பட வேண்டும். மேசராசி என்பவர்களே, உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து தொழிலை ஆரம்பியுங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எனவே புதிய முடிவுகளை எடுத்து செயற்படுத்துவதற்கு முன்னர் ஜாதகம் பார்த்து செயற்படுங்கள். என்னிடம் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். இந்த போன் நம்பர் மூலம் பார்க்கலாம். இல்லாட்டி ஒரு கேள்வி மட்டும் உங்கள் சம்மந்தமாக ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக இந்த கொமான் மூலம் எழுதி, ஆனால் தெளிவாக எழுதணும். எல்லாம் ஜாதகம் சம்மந்தமாக அதாவது கேட்குறேன்டா உங்களோட டேட் ஆஃப் பர்த் மற்றும் டைம் பிளேஸ் அப்புறம் உங்களோட நேம் எல்லாம் போட்டு ஒட்டு கேள்வி மட்டும் உங்களுக்கு கணக்கு கேள்வி கேட்கல. அதில் கேட்டால் பதிலே நான் போட மாட்டேன். ஆனால் முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி முன்கூட்டிய காசு கட்டி கேட்கலாம். சரி, ரிஷபராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பலன் 2025 முதல் 2027 வரைக்கும் உங்கள் காட்டில் மழை நல்ல மழைதான். நிர்வாக திறமையுடைய ரிஷபராசி என்ப நேயர்களே அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் 11ஆம் இடத்திற்கு பேச்சியாகின்றார். 11ஆம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு நல்ல அனுகூலங்களை கொடுக்க போகின்றார். லாபஸ்தானத்தில் செல்கின்றார். அடுத்த 2.5 வருடம் உங்கள் காட்டில் நல்ல மழைதான். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிக்க நினைத்த அத்தனை விஷயத்தை செயற்படுத்த ஆரம்பியுங்கள். சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால், இருப்பினும் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த உங்களின் அனைத்து செயற்பாடுகளும் நல்ல முறையில் நடக்கும். சரியா? திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு இது அருமையான காலகட்டம். ரிஷபராசி என்பவர்களே, குழந்தை பாக்கியம் ஏற்படும். புதிதாக தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இது அருமையான காலகட்டம். போட்டு வைத்த திட்டங்கள் அனைத்தும் செயல்படக்கூடிய காலகட்டம். ரிஷபராசி என்பவர்களே, வேலை கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி தான். வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்களே, சமுதாயத்தில் மதிப்பில்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது கூடுதல் மதிப்பு மரியாதை கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்களே, வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். இருப்பினும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். இனி இருந்தால் உங்களுக்கு இந்த 100% பலனே ஏற்படும். இனி தொட்டதெல்லாம் வெற்றியில் தான் முடியும் ரிஷபராசி என்பவர்களே. இந்த 2.5 வருட காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துங்கள் ரிஷபராசி என்பவர்கள். விடாமுயற்சியோடு செயல்படுங்கள். நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் அந்த வயதிற்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். திருமண வாழ்க்கையிலும் சரி, கணவன் மனைவிக்கு இடையிலான அந்யோன்யம் ஏற்படும் மற்றும் உங்கள் காதல் கைகூடும் மற்றும் உங்கள் கல்வியில் நீங்கள் நினைத்ததை அடைவீர்கள். எனவே 2025 மார்ச் முதல் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்ல நேரமே. இருப்பினும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் வெற்றி மேல் வெற்றி தான் கிட்டும். ரிஷபராசி என்பவர்களை, முக்கியமான விஷயங்களை செயற்படுத்த முடிவு செய்வதற்கு முன்னர் என்னிடமும் உங்கள் ஜாதகத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்கு பார்ப்போம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரைக்கும் புத்தி கூர்மை உடைய மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் 10ஆம் இடத்திற்கு பேச்சியாக போகின்றார் ரிஷபராசி என்பவர்கள். இந்த 10ஆம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் 60% நன்மை தரப்போகின்றார். தொழில், வேலை, அதாவது தொழில் செய்யும் இடங்கள், உத்தியோகம் மற்றும் உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் 60% நன்மையை தரப்போகின்றார். அப்ப பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். அதற்கு நீங்கள் உங்கள் கவனம் குறைவை ஏற்படுத்தாமல் வரும் வேலைகளை செய்து உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தொழில் செய்யும் இடத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி.
திருமணமாகாதவர்களுக்கு கடுமையான முயற்சியின் பேரில் திருமணம் நடக்கும். எதிலும் கவனத்துடன் செயற்படுங்கள் மிதுன ராசி அன்பர்களே. குழந்தை பாக்கியம் அனுகூலம் உண்டு. வீடு கட்ட நினைப்பவர்கள் சற்று காத்திருந்து செயல்படுத்துங்கள் அல்லது என்னிடம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து செயல்படுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பணம் நீங்கள் கவனமாக, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் வெளியில் கடன் வாங்க வேண்டாம் மிதுனராசி என்பவர்களை. வருமானத்தை கொண்டு உங்கள் பொருளாதாரத்தை திட்டமிட்டு செயற்படுங்கள். மாணவர்களுக்கு 60% நன்மை உண்டு. உங்கள் விடாமுயற்சியின் தன்னம்பிக்கையையும் வளர்த்து உங்களுக்கு வரும் தடைகளை எதிர்கொண்டு வெற்றியை பெறுவதற்கு உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் மிதுனராசி அன்பர்களே. மிதுனராசி மாணவர்களே, தங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மொத்தத்தில் இல்லாவிடில் உடல்நல பாதிப்பை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு 60% நன்மைகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் மிதுனராசி அன்பர்களே. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2025 வரைக்கும் ஆன பலன் என்ன? அஷ்டமச்சனியில் இருந்து விடுதலை பெறும் கடகராசி அன்புக்குரியவர்களே, கருணையும் கொண்ட கடகராசி நேயர்களே, அன்பும் கருணையும் கொண்ட கடகராசி நேயர்களே, உங்களுக்கு கடந்த 2.5 வருட காலம் அஷ்டமச்சனியாக 8ஆம் இடத்தில் சனி பகவான் அஷ்டமச்சனியாக இருந்தது. அதிலிருந்து மீண்டு வரப்போகின்றீர்கள் கடகராசி என்பவர்களே. நீங்கள் மனதில் நினைத்த விஷயங்கள் மற்றும் செயல்படாத சில விஷயங்கள் இப்பொழுது நடக்கப் போகின்றது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025க்கு பிறகு நடக்கப் போகின்றது. இதுவரை உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமச்சனியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது 9ஆம் இடத்துக்கு பேச்சியாகிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பேச்சியாகின்றார். மீனத்திலிருந்து இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மத்தியமமான பலன்களை கொடுக்கும். 60% நன்மைகள் உண்டு கடகராசி என்பர்களே. திருமணமாகாதவர்களுக்கு உங்களுக்கு சுய ஜாதகத்து தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே திருமணம் நடக்கும், திருமணம் கைகூடும். சொந்தமாக தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சற்று யோசித்து ஆரம்பிங்கள். வேலைக்கு செல்ல விருப்பம் உள்ளவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் கடகராசி அன்பர்களே. வீடு வாகன யோகம் அமையும் கடகராசி என்பவர்களே. வீடு கட்ட முடியவில்லை என்று நினைத்தவர்களுக்கு சொந்தமாக வீடு வாகன யோகம் அமையும். வீடு கட்ட ஆரம்பிக்க போகின்றீர்கள் கடகராசி என்பர்களே. உங்கள் வேலையில் உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ப பதவி உயர்வு கிடைக்கும். சரியோ? இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தையும் பொறுத்து பலன் மாறுபடும். சரியோ?
வருமானம் உயரும். படிப்பில் இதுவரை கவனம் செலுத்த முடியாமல் இருந்த மாணவர்கள் இப்பொழுது படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பிப்பீர்கள். நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல தேர்ச்சி பெறுவீர்கள் கடகராசி என்பர் மாணவர்களே. வயதானவர்களுக்கு இதுவரை உடல் உபாதைகள் அதிகம் கொடுத்து கொண்டு வந்த சனி பகவான் இனிமேல் படிப்படியாக உடல் நலம் சீராகும். சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் தொழில் செய்வதாக இருந்தாலும், வீடு கட்ட ஆரம்பிப்பதாக இருந்தாலும், எந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் செய்வதாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கும். எனவே முக்கியமான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தி ஆரம்பித்து நடத்துவதற்கு முன்பாக ஜாதகத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சிம்ம ராசி என்னிடம் கூட ஜாதகத்தை முழுமையாக வடிவாக கொண்டு வந்தால் காசு கட்டி வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இல்லாட்டி இதில் சுருக்கமாக ஒரு கேள்வி மட்டும் எழுதி ஜாதகம் சம்பந்தமாக கேட்கலாம். சரியா? சிம்மராசி ஆனால் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும் இலவசமாக இந்த ஜாதக, அதாவது இந்த வீடியோங்களை இருக்கிற கொமாண்டில் எழுதினா. மற்றபடி இந்த வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் எழுதி முன்கூட்டி காசு கட்டித்தான் கேட்கலாம். ஓகே, இலவசமாக கேட்கணும்னா இதில் கேளுங்க. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் 2025 முதல் 2027 வரைக்கும் கண்டகச்சனி முடிகின்றது. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு கண்டகச்சனி முடிகின்றது, அஷ்டமச்சனி ஆரம்பிக்கின்றது. நேர்மை குணங்கொண்ட சிம்மராசி நேயர்களே, நிமிர்ந்து நடக்கும் சிம்மராசி நேயர்களே, சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனத்துக்கு பேச்சியாகிற 2025 மார்ச் 29, இந்த மார்ச் 29 வரைக்கும் உங்களுக்கு கண்டகச்சனி நடைபெறும். அதன் பிறகு உங்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பமாகும். இந்த அஷ்டமச்சனி காலம் உங்களுக்கு சற்று கஷ்ட காலமாகத்தான் இருக்கும் சிம்மராசி என்பர்களே. இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதன் மூலம், குலதெய்வத்தையும் வழிபடுவதன் மூலம் கஷ்டகாலத்தை கடந்து விடலாம் சிம்மராசி என்பர்களே. இதுவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு கடுமையான முயற்சியின் பேரில் திருமணம் நடக்கும். தொழில் உத்தியோகம் வழி மேன்மையில் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் சிம்மராசி என்பர்களே. புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்கள் புதிய தொழில் செய்ய ஆரம்பிக்க இருப்பதாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் ஒத்தி போட வேண்டும். புதிய தொழில்களை ஆரம்பிக்க வேண்டாம். ஆரம்பிப்பதென்றால் பெரியோர்களுடனும் அது சம்பந்தமாக பட்டவர்களிடம் கலந்து ஆலோசித்து ஆரம்பியுங்கள். இல்லாட்டி ஏமாந்து விடுவீர்கள். தயவு செய்து புதிய தொழில்களை ஆரம்பிப்பதற்கு முன் யோசியுங்கள். புதிய தொழிலை ஆரம்பிக்க வேண்டாம். புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பவர்களும் 2 வருடம் கழித்து ஆரம்பிப்பது நல்லம். இல்லையெனில் கட்டி இடையில் நிறுத்த வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை என்னிடம் கொடுத்து நல்ல தசாபுத்தி நடைபெற்ற நல்ல சுப விஷயங்களை நீங்கள் ஆரம்பித்து வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம் சிம்மராசி அன்பர்களே. கடுமையான சோதனை திருமணமானவர்களுக்கு இது ஒரு கடுமையான சோதனை காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், ஏற்படும். இருப்பினும் நீங்கள் சிம்மராசி என்பதால் அஞ்சா நெஞ்சத்தோடு நேர்மையோடு இருந்தால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் கடந்து சாதிக்க முடியும். உங்கள் நல்ல குண இயல்பை எப்பொழுதும் பின்பற்றுங்கள். ஆனால் யாருக்காகவும் நல்ல விஷயங்களை விட்டுக் கொடுக்காதீர்கள். அதே சமயம் பாதுகாப்பு உணர்வோடு செயற்படுங்கள். யாரிடமும் வீண் வம்பு இந்த காலகட்டத்தில் வைத்துக் கொள்ள வேண்டாம். சிம்மராசி என்பர்களே, தேவையில்லாம உங்களை வீண் வம்புக்கு இழுப்பார்கள். உங்கள் வளர்ச்சியில் பொறாமைப்படுவார்கள். எல்லாம் ஆண்டவன் செயல் என்று உங்கள் வேலை தொழிலில் கவனத்தை செலுத்துங்கள். சிம்மராசி பெண்களுக்கு உங்களுக்கு இது சற்று கடுமையான சோதனை காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சில வீண் பிரச்சனைகள் எட்டி பார்த்து பின்பு சரியாகும். ராசி அன்பர்களே, மாணவ செல்வங்களுக்கு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையுடனும் தடங்களை தாண்டி உங்கள் கவனம் சிதறாமல் கல்வியை கற்பதன் மூலம் நீங்கள் வெற்றி பாதையை அடையலாம். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு வரும் பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து ஆக வேண்டும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனிமையை உணர்வது போல அமையும் இந்த அட்டமச்சனி. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தது கன்னிராசிக்கு. கன்னிராசிக்காரர்களே, சனியை கடக்க உங்களுக்கு இப்போது நிதானம் தேவை. சரியோ? இது கண்டக சனி. கண்டக சனி உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி தொடக்கம் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஏழாம் இடத்து சனி என்பது கண்டக சனியாகும். வீண் வம்பு வழக்குகளில் சிக்க வைத்து தொந்தரவு கொடுக்கும் கன்னிராசி என்பர்கள். எனவே தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களில் கவனத்தை செலுத்துங்கள். அப்பொழுதுதான் சில தர்ம சங்கடங்களில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் கன்னிராசி என்பர்களே. 2025 மார்ச்சுக்கு பிறகு சோதனை காலகட்டமாக இருந்தாலும் எதிரிகளால் இருந்த தொல்லை தற்போது விலகும். எதிரி விலகி விடுவார்கள். உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர்கள் உங்கள் எதிரி தானாகவே உங்களை விட்டு விலகி விடுவார்கள். எனவே இந்த கண்டகச்சனியில் இந்த ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும் கன்னிராசி என்பர்களே. ஆனால் மற்றபடி பொருளாதார நிலையில் சற்று வீக்கத்தை உங்களுக்கு வீழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். எனவே தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்க்கவும் கன்னிராசி என்பர்களே. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ நீங்கள் பயிற்சி மேற்கொள்ள வேண்டிய காலகட்டம் 2.5 வருட கால கட்டமாகும். 2025 மார்ச் முதல் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரை நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருந்தே ஆக வேண்டும். குடும்ப உறுப்பினர்களில் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல், பெரிய பணத்தை தொகை கொடுக்கல் வாங்கல் சொத்து சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கவும். அதாவது கடன் வாங்கக்கூடாது, யாருக்கும் கடனும் கொடுக்க கூடாது. இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் கடைபிடித்து ஆக வேண்டும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் என்னிடம் ஜாதகம் பார்த்து முடிவு செய்யுங்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் பெரிய போராட்டமாக இருக்கும். கன்னிராசி என்பவர்களே, சீக்கிரமாக வரன் அமையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு திருமண வாய்ப்பு உங்களை தேடி வரும். புதிய முயற்சிகளை ஒத்தி போடவும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் விஷயத்தில் அதிகப்படியாக கவனம் செலுத்துங்கள் கன்னிராசி என்பவர்களே. இப்போதைக்கு எந்த மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டாம். செய்யும் அந்த விஷயத்தையே தொடர்ந்து செய்யுங்கள். தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் தற்போது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலை அல்லது உத்தியோகத்தை அல்லது சுய தொழிலை தொடர்ந்து அதே போன்று நடத்தி செல்லுங்கள். புதிதாக எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம் கன்னிராசி என்பவர்களை. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படும். கடுமையான முயற்சியின் பேரில் தான் நல்ல மதிப்பெண்களை மாணவர்கள் பெற முடியும். வீட்டு பெரியவர்களின் உடல் நலம் சற்று பாதிக்கப்பட்டு பின்பு சரியாகிவிடும். மருத்துவ ஆலோசனை பெறுவது சிறப்பு. அஜாக்கிரதையாக இருந்துவிட வேண்டாம். உங்கள் உடல் சம்பந்தமான உபாதைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். சரி, சனி கூடாதவர்களுக்கு ஆன பரிகாரம் சனி கிழமையில் காகத்துக்கு அன்னமிடுதல், ஊனமுற்றவர்களுக்கு உதவுதல், காகம் பறவைகள் மற்றும் நாய் போன்றவற்றுக்கு உணவளித்தல், தண்ணி வைத்தல் மற்றும் கல்வி கற்க விரும்பியும் கல்வி கற்க முடியாமல் கஷ்டப்படும் மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தல் மற்றும் ஊனமுற்றோர் முதியோருக்கு உதவுதல் மற்றும் விநாயகப் பெருமான் மற்றும் சிவபெருமான் சிவன் கோயிலுக்கு சென்று கும்பிடலாம். இல்லாட்டி பெருமாள் கோயில் அல்லது விஷ்ணு கோயிலுக்கு சென்று சனி பகவானையும் பெருமாளை இல்லாட்டி விஷ்ணு இல்லாட்டி சிவனை கும்பிடுங்கள். சிவனோட சேர்ந்த அதாவது செவ்வாய் அதிபதியாக கொண்டவர்களாக இருந்தால் வள்ளியோட சேர்ந்த வள்ளி தெய்வானையோட சேர்ந்த முருகப்பெருமானை வணங்குங்கள். அதுவே உங்களுக்கான குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் நீங்களுக்கான வர இருக்கும் சனியினால் ஏற்படும் பிரச்சனையிலிருந்து பிரச்சனை தாக்கத்தை குறைத்துக் கொள்ளலாம். அடுத்த 6 ராசிக்கும்.